டாடா ஏஸ் வெளியில போட்டு போனானே.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை அமராவதி புதூர் MM பிரதர்ஸ் முத்து அவர்களது கருடன் காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி பொட்டல் பாய் சார்பாக VKK நண்பர்கள் இணைந்து கண்டனூர் இணையும்.
அண்ணே அண்ணே ப்ளூ கலர் டீ ஷர்ட் இங்க வாங்கண்ணே. அண்ணே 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 ப்ளூ கலர் டீ நம்பர் 7 இங்க வாங்கண்ணே. அண்ணே இங்க இருங்க. அண்ணே அண்ணே மாட்டின அண்ணே அண்ணே டீம் வெளியே வாங்க.
அண்ணே மாட்டுக்காரனே,
அண்ணே ஸ்டேஜ்ல எங்க தேவை வெளியே வாங்க. அண்ணே வெளியே வாங்கண்ணே.
அண்ணே மாட்டுக்காரனே, உங்களுக்கு தேவையானது.
அண்ணே நீங்க மாட்டுக்கார டீம்ல வாங்க, எங்க சொல்லுங்கண்ணே. அண்ணே நம்பர் 7 இங்க வாங்க.
அவர் 7ஆம் நம்பருக்கு எத்தனை டீம்ல விளையாடுவார்? எந்தெந்த ஊர் டீம்ல விளையாடுவார்? எந்தெந்த ஊர் டீம்ல விளையாடுவார்?
சீட்டில கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு அண்ணே வல்லரசனே, அண்ணே கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா வாங்கண்ணே. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
அண்ணே நம்பர் 7 அண்ணே அண்ணே அப்புறம் அண்ணே கிளைம் பண்ணிருக்கானே, இருங்கண்ணே.
ஊர் பேர்ல என்ன பேர்ல விளையாண்டாங்க கேளுங்க.
எந்த டீம் விளாண்டு? கண்ணூர் தான் விளாண்டு, கண்ணூர் மேட்ச் விளாண்டுட்டு இருக்கேன். மற்ற டீம் முன்னாடி வசீகரா விளாண்டுனே. முன்னாடி அண்ணே இருங்க, ஒரு வருஷம் முன்னாடி வசீகரா விளாண்டு, வசீகராக்கு விளாண்டேன்.
ஹலோ, சீட்டில கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. காலை அண்ணே இங்க இருங்க. அண்ணே மாட்டோட ஒரு ஆள், டீம் மட்டும் ஒரு ஆளுங்க. எத்தனை பேர் எப்படி நாங்க ரிசல்ட் பாக்குறது? அண்ணே மாடு இருக்க ஓரம் வாங்கண்ணே. சீட்டோட கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இருண்ணே, முன்னாடி வசீகரா விளாண்டனே. கண்ணூர் ஃபுல்லா கண்ணூர் விளாண்டு, வசீகரா விளாடுறது கிடையாது. வேற எந்த டீம் விளாடல. என்ன அது விஏகே சார்பாக கண்ணூர் தான் வந்தாங்க. அண்ணன் தெரியும், அண்ணன் தெரியும், அண்ணன் தெரியும், அண்ணன் தெரியும். அண்ணன் அவன் தெரியுமா? அண்ணே?
சீட்டில கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே பச்சை கலர் போட்டு 7 நம்பர். அண்ணே பச்சை கலர் டீஷர்ட் போட்டு 7 நம்பர்.
அண்ணே மாடை வெட்டினீங்க அறிவிங்கண்ணே, இல்லைன்னா மாட்டை ஒன்றும் பிரச்சனை சொல்லிட்டு இருக்க அப்புறம் என்ன விளையாட போறியா? என்னண்ணா அர்த்தம் அது? அவன் வந்து
விளையாட்டான்.
நான் தான் அறிமுகப்படுத்திட்டேன். முத நான் தான் அறிமுகப்படுத்திட்டேன். முத நான் தான் அறிமுகப்படுத்திட்டேன். எங்க டீம்ல விளையாண்டாரு. அதுக்கப்புறம் எத்தனை டீம்ல விளையாண்டுருக்கேன், இந்த இருக்கு போட்டோ இருக்கு. அப்புறம் என்னென்ன இது அர்த்தம்? முத அமராவதி டீம்ல நான் தான் அறிமுகப்படுத்தி விடுறேன் அவனை.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, 7 வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி
முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி, என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையர்களா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டில கைதட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டில கைதட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டு பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சீட்டு அடிங்க, கைதட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உங்களை வரப்படுத்துங்க. சீட்டடிங்க, கைதட்டுங்க வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா, 9 வீரர்களா?
காட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம்
அண்ணே நான் சொல்றேன் கேளுங்க.
அவன் ஒரு வாரத்துல விளையாண்டா பரவாயில்ல, 4-5 வாரம் விளையாண்டான் அந்த பையன் வந்து. என்ன எங்க டீம்ல முதல்ல நாங்க அறிமுகப்படுத்தி விட்டோம். அது தெரியுமா முதல்ல உங்களுக்கு இன்னைக்கு தான் உங்களுக்கு பழக்கம், இன்னைக்கு தான் உங்களுக்கு பழக்கம்னே. என்ன எத்தனை டீம் விளையாடுவாரு அவரு?
எதுலயா ஒரு குரூப் குரூப்னா போட்டு அறிமுகம் சொல்லு.
அவங்க ஊர்ல எந்த ஊர்ல விளையாண்டாரு அவரு?
அண்ணே விளாண்டுருமே, மாடு விளாண்டுருமே, போனாங்க. சும்மா எனக்கு காசு அண்ணே, ஜெயிச்சாலும் காசு கொடுக்க மாட்டாங்க.
சின்ன வீட்டுல கொல்லி வைக்கிறதா?
ஏ அரவிந்த் என்ன பண்ணுவே தெரியாது, எனக்கு காசு கொடுத்தாங்க நான் போவேன். எனக்கெல்லாம் வண்டி வாடகை கூட கொடுத்துட்டு போய் ஏதாவது ஒன்று கொடு அவன்கிட்ட சொல்லு.
எத்தனை டீம்ல விளையாடுவாப்பா?
ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. 2-3 வாரத்துல இப்படிதான் பண்றாங்க காசு.
ஆனா ரெண்டு டீம் ஒண்ணு. பட்டுக்கோட்டையில என்ன பேர்ல விளையாண்டாங்க? பட்டுக்கோட்டை இந்த வருஷம் விளையாண்டா, என் மாட்டுல விளையாண்டா.
ஏ அடிச்சுட்டு நார போடா. அங்கேயா மாட்டுக்காரங்க சண்டை ஓட்டேன்னா உங்க எவனும் வெளியே போக முடியாது. ஏ அவன் சொல்றா,
அண்ணே
அண்ணே மாட்டுக்காரர்கள் சண்டை வர்றியா?
போக முடியாதுன்னு சொல்லு. இங்க குடுவே. டேய் சண்டை என்ன போட்டுல ஒருத்த வெளியில போக முடியாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையுடைய சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா
கைத்தடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது வரவேசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமமைத்து விடப்பட்டு 8 நிமிடங்கள் முடிவடைந்த பெருமை தெரிந்து கொள்கின்றோம்.
அண்ணே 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 இங்க வாங்க. மாட்டுக்கார வாங்க, டீம் இங்க வாங்க.
ஆடட்டும்டா,
அண்ணே அண்ணே மாட்டுக்காரனே
என்ன
எல்லாருமே உட்காருங்க போலானே, எல்லாரும் உட்காருங்க. தம்பி ஆடுங்க, டேய் ஆடுங்க. டேய் ஆட சொல்லிட்டாடா விட்றா. மாட்டுக்கார ஆட சொல்லிட்டா. மாட்டுக்கார ஆட சொல்லிட்டா. அந்த டயத்துங்கடா, டேய் இந்த டயத்துங்கடா, டயத்துங்கடா.
அண்ணே, இந்த மாட்டினுடைய உரிமையாளர் டீமுக்கு கேட்கிறோம். காலையில 7 மணிக்கெல்லாம் டீம் உள்ள வந்தவன யாருமே உட்கார்ந்து யாருமே வரவே 9 மணி சும்மா கிடந்துச்சு. இப்போ வந்து உனக்கு ரவுண்டு போடு எனக்கு ரவுண்டு காவல்துறையோட இந்த வரத்தை நிப்பாட்ட சொல்றா. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. ஆனா இந்த மாட்டோட இனிமேல அடுத்த வாரம் மாட்டோட 2 பேர் மட்டும் உள்ள வாங்கண்ணே, 5 பேர் மட்டும். ஏன்னா ஒரு 30 50 பேர் வருவீங்களாண்ணே மாட்டோட.
கல்யாணே கல்யாணே
அண்ணே அண்ணே விழா கமிட்டி அண்ணே டீம்ல இந்த டீம் அந்த டீம்ல 11 பேர் எல்லாம் வெளியேத்துனே. ఆ டீம்ல 11 பேர் அந்த மாட்டுல 5 பேர் எல்லாம் வெளியேத்துங்களா? தேவையில்ல சண்டை தானே வரும். வல்லரசனை கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. அண்ணே வல்லரசனை நீங்க சொன்னா கேப்பா போங்கண்ணே கொஞ்சம். அண்ணே மாட்டுக்காரனே அண்ணே நீ 5 பேர் மட்டும் வெளியே போங்கண்ணே, தேவையில்ல சண்டைகள் தான் வரும். 5 பேர் கூட வெளியே போடுங்க.
சத்தியமா ஊருக்கு போக காசு இல்லை, ரைஸும் கொடுக்கல, வண்டி வாடகை ஏதாவது வாங்கி கொடுங்க. உங்களை நம்பி தான் வந்திருக்கான். வாட்ட ஓட்ட 2-3 வாரத்துல எங்களுக்கு ஒண்ணுமே பண்ணலடா. 2 வாரத்தை காசே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன சும்மா விளையாண்டு போவாங்க. நீ கேளுடா, அப்புறம் விளையாண்டு உடனே கேட்போம்.
ஏ அரவிந்த், அவன் ஆளையே காணுமேனே. அரவிந்த் சீட்டில் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டினை கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்த. அண்ணே கீழே போகக்கூடிய மாட்டை வாடிவாசம்னே கொண்டு வாங்க. அண்ணே கீழே போகக்கூடிய மாட்டை வாடிவாசம்னே கொண்டு வாங்க. டீம் வந்துட்டாங்க. சீட்டில் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு
செருவிலிங்க ஐயனார் கோயில் காலையை வாடிய வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
காலங்கள் கடந்து விட்டன. தலைவலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சுத்தமா இல்லை முற்றமா, யார் என்று புறத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்,
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அரே மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா, 9 தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிவுமிக்க வீரர்களா,
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் அணே. சீட்டில் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா
வடமா சந்தை கிடையாது. என்னப்பா அப்படி வந்து நிக்கிறியா? வடமா சந்தை கிடையாது கேட்டேன்.
அண்ணே கௌரிப்பட்டி உள்ள வந்துருங்க, உங்களுக்கு அடுத்த ரவுண்டுனே. கௌரிப்பட்டி உள்ள வந்துருங்க, உங்களுக்கு அடுத்த ரவுண்டு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
விட்டன.
பரிசு தலனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேற்றையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஓக்கம் மல்லி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக கீழப்பங்குடி சதீஷ்குமார் அவரது செருவழி ஐயனார் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி சந்தனாயர் துணையோடு சந்தி வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
அண்ணே மைக் செட்டுக்காரனை சவுண்ட் ஏத்துக்கணே.
அண்ணா எம்எம் போன் ஒன்று இருக்கு, மாட்டுக்காரங்க வாங்கி போய்ங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிக்கிங்க.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர்
MM பிரதர்ஸ் முத்து அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற லாஸ்ட் பார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இழந்தமங்கல மண்ணிலே யார் என்பதை வெல்ல போவது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலர் எடுத்து அசராம் உற்சாகப்படுத்துங்கள்.
எல்லாரும் ஜோரா சீட்டி கைதட்டி வீரர்களை. காலையும் சிறந்த காலை, சிறப்பான அண்ணா மாட்ட விட்டுருங்க
வீரர்கள் சிறப்பானவர்கள். அண்ணே மாட்டோட சாப்பிட்டு இறங்கிருங்க. அண்ணே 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 இங்க இங்க.
அண்ணே.
ஆ ஆறா.